ரெண்டாவது சிஃபத், இவங்க யுவாதூன மன் ஹாத்தல்லாஹ வ ரசூலஹ், அல்லாஹ் ரசூலுக்கு யாரெல்லாம் விரோதியாக இருக்கிறார்களோ அவர்களோட நண்பர்களாக இருக்க மாட்டார்கள். இவன் அல்லாஹ்ட விரோதின்னு தெரியும், இவன் ரசூலுடைய விரோதின்னு தெரியும். தெரிஞ்சதுக்கு பிறகும் அவர்கள் அவனோட என்ன இருக்க மாட்டாங்க, நண்பனாக இருக்க மாட்டார்கள். இப்ப சிலர் இருக்கிறாங்க, அல்லாஹ்வும் தெரியா ரசூலும் தெரியா, காஃபிரா வாழ்றாங்க, இவங்களுக்கு தாவத் கொடுக்கும். சிலர் இருக்கிறாங்க படிச்சு விரோதம் பண்றவர், அல்லாஹ் இல்ல ரசூல் இல்ல, இவங்க தான் இந்த ஆயத்துல உள்ளாக்கு. யுவாதூன மன் ஹாத்தல்லாஹ வ ரசூலஹ வலவ் கானூ ஆபாஅஹும். அந்த விரோதிகள் அவர்களின் வாப்பாமார்களாக இருந்தாலும் சரியே, யாரா இருந்தாலும் சரியே. யாரு? உங்களோட வாப்பா அல்லாஹ் ரசூலுக்கு விரோதியாக இருக்கிறார். பெத்த வாப்பாக்குரிய கண்ணியம் இருக்கும், ஆனா அவரோட நட்பு இருக்காது. ஒரு தடவை அபூபக்கர் ரலியல்லாஹு வாப்பா ஆரம்பத்தை இஸ்லாத்துக்கு வரல, அபூ குஹாஃபா. இவர் என்ன செஞ்சிட்டார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஏசிட்டார். உங்களுக்கு தெரியும் அபூபக்கர் ரலியல்லாஹு ஈமான் உங்களுக்கு தெரியும், இஸ்லாத்துக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டவர். வாப்பா ஏசினத்தோட அபூபக்கர் ரலியல்லாஹு வாப்பாக்கு அரைஞ்சிட்டாங்க, வாப்பாக்கு அரைஞ்சிட்டாங்க. வாப்பா அப்படியே கீழே விழுந்துட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயம் வருது, இவ்வளோ பெரிய அபூபக்கர் வாப்பாக்கு அரைஞ்சிட்டாரே, ஏன் அரைஞ்சிங்க அபூபக்கர்? சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், வாள் மட்டும் அவடத்தை இருந்திருந்தா கழுத்தை வெட்டிருப்பேன். ஏன்? எந்த உயிரிலும் மேலான ரசூலுல்லாஹ் ஏசிட்டார் வாப்பா. யாருக்கு மேலான? யாருமே இல்லை, வாப்பாவா ரசூலுல்லாவா? ஆ, இதுதான் இடத்துல ஈமான், இதுதான் ஈமான். வாப்பா விரோதியாக இருந்தாலும் வாப்பா என்ற கௌரவம், செலவு, காசி அது வேற, ஆனா நேசம் பாராட்டுறது இல்லை. சொல்றாங்க, இந்த ஆயத் இறங்கியது முக்கியமாக அபு உபைதா பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு விடயத்தில். அபு உபைதா பின் ஜர்ராஹ்னா யாரு? அமீனு ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்துடைய நம்பிக்கையாளர் அவர்தான். அஷரத்துல் முபஷ்ஷரால் ஒரு ஆள்.
வாப்பா கிட்ட சொன்னாங்க, வாப்பா இஸ்லாத்துக்கு விரோதி ஆயிடாதீங்க. வாப்பா என்ன செஞ்சாரு? விரோதியான மட்டும் இல்ல, பத்ர் யுத்தத்துல வந்துட்டாரு மகனுக்கு எதிரா, இஸ்லாத்துக்கு எதிரா. பல தடவை சொல்லி பார்த்தாங்க, வாப்பா வராதீங்க முன்னுக்கு. வேணும்னு வந்தாரு பத்ர்ல, வாப்பாட கழுத்தையே வெட்டி விட்டாங்க. அபு உபைதா பின் ஜர்ராஹ் அல்லாஹ் ஆயத்திறக்கினான். இந்த அபு உபைதா பின் ஜர்ராஹ், இந்த அபூபக்கர் ரலியல்லாஹு போன்றவர்கள் தான் ஹிஸ்புல்லாஹ், அல்லாஹ்ட படைவர்கள், அல்லாஹுடைய படை. அவர்கள் வாப்பாவாக இருந்தாலும் சரி, வலவ் கானூ ஆபாஅஹும், அடுத்தது அவ் அப்னாஅஹும், பிள்ளைகள். உங்களோட பிள்ளை இஸ்லாத்துக்கு எதிராக பேசுறார், நீங்க நட்பு காட்டக்கூடாது. ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு மகன் ஆரம்பத்துல இஸ்லாத்துக்கு வரல. அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றார், வாப்பா பத்ர் யுத்த களத்துல உங்களை கண்டன் விட்டுட்டேன் நான், வாப்பான்னு விட்டுட்டேன். அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்களா, நான் மட்டும் கண்டு இருந்தா உன்னோட கழுத்தை வெட்டி இருப்பேன். மகனை பார்த்து சொன்னாங்களா? மகன் வாப்பா பா சொன்னார், வாப்பா பத்ர்ல கண்டவங்களை, ஆனா வாப்பான்னு விட்டுட்டேன் நான் உங்களை. அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்களா, மகன் நான் மட்டும் கண்டிருந்தா வெட்டிருப்பேன். ஏன் ஏன் நீ விரோதமா வந்தா யுத்தத்துக்கு? அடுத்தது அவ் இஹ்வானஹும், சகோதரர்கள், காக்கா தம்பி, நானா தம்பி, இஸ்லாத்துல விரோதியா நட்பு இல்லை. உங்களுக்கு தெரியும், முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு பத்ர் யுத்தத்துல புடிச்சு கொடுத்ததே தம்பியத்தான். அபு அசீஸ் என்ற தண்ட தம்பி என்ன செஞ்சாங்க, புடிச்சு கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. தம்பி கேட்டார், நானா அந்த வேலை செய்யலுமா? ஓ செய்யலாம். ஏ உன் அம்மாக்கு நான் காசிரி. முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அம்மா பெரிய பணக்காரி, தம்பியை பிடிச்சு கொடுத்தாங்க. என்னத்துக்குண்டா கட்டு காசி கட்டு, நானும் நீயும் நானாவும் தம்பி, ஆனால் இஸ்லாத்துடைய விடயத்துல நீ என்ற விரோதி. அவ் இஹ்வானஹும் அவ் அஷீரத்தஹும், குடும்பத்தில் யார் அல்லாஹ் ரசூலுடைய விரோதியாக இருந்தாலும் அவங்க ஈமான் ஹிஸ்புல்லாஹ் அல்லாஹுடைய படையினர்கள் நேசம் காட்ட மாட்டார்கள். ஹதீஸ்ல வந்திருக்குது, அல்லாஹ் ஹதீஸுல் குதுசில சொல்றான் அல்லாஹ், திர்மிதி ஹாக்கிம் தபரானில வரக்கூடிய ஹதீஸ், வ இஸ்ஸதி லா யனாலு ரஹ்மதி மல்லம் யுவாலி அவுலியாஇ வ யுஆதி அஅதாஇ. எனது நேசர்களோடு அன்பு பாராட்டாத வரை, எனது விரோதிகளோடு விரோதமாக இருக்கும் வரை என்னுடைய ரஹ்மத்தை நீங்கள் அடைய முடியாது.
இவரை அவுலியான்னு கண்டுபிடிச்சிட்டீங்க நாட்டுல, ஊர்ல, சமூகத்துல, அவரை கண்ணியப்படுத்தோம். இவன் அல்லாஹ் ரசூலுடைய விரோதி என்று கண்டுட்டீங்க, அவனை கண்ணியப்படுத்திடப்படாது. ஹதீஸ்ல வந்திருக்கு, அவ்சகுல் ஈமான், ஈமான்ல ஆக உறுதியான ஈமான் அல் ஹுப்பு ஃபில்லா வல் புக்து ஃபில்லா. ஒரு ஆளை நேசிக்கணுமாம் அல்லாஹ்வுக்காக. யாருக்கா நேசிக்கணுமாம்? ஒரு ஆளை கோவிக்கணுமாம் அல்லாஹ்வுக்காக. அவ்வளவுதான். இப்ப நீங்க உங்களோட மனைவியை நேசிக்கணும் அல்லாஹ்வுக்காக, உங்களோட பிள்ளைகளை நேசிக்கணும் அல்லாஹ்வுக்காக. பிள்ளை ஒரு தவறு செஞ்சிட்டான் கோவிக்கும் அல்லாஹ்வுக்காக, இது ஈமான். இது அப்ப ஹிஸ்புல்லாஹுடைய ரெண்டாவது பழக்கம், அல்லாஹுடைய விரோதிகள் யாராக இருந்தாலும், அது வாப்பா, அது மகன், அது சகோதரன், அது குடும்பம், யாராக இருந்தாலும் அவர்கள் நேசம் பாராட்ட மாட்டார்கள். உலாஇக கதப ஃபீ குலூபிஹிமுல் ஈமான், அவர்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் ஈமானை பதிவு செய்து விட்டார். மூணாவது சிஃபாத், அல்லாஹ் என்ன செஞ்சிட்டானா? கல்புல எதை கொடுத்துட்டான்? ஈமான். உலாஇக கதப ஃபீ குலூபிஹிமுல் ஈமான். நாலாவது, வஅய்யதஹும் பிரூஹிம் மின் வஅய்யதஹும் பிரூஹிம் மின், அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்வார். இந்த ரூஹ் என்று அல்லாஹ் சொல்றான். வேற ஆயத்துகள்ல ரூஹ் என்றா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ரூஹ் என்றா யாரு? சூரா ஜில்சால் ஓதினார் இஷாக்கு, தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா. ரூஹ் என்றா யார் இடத்துல? ஜிப்ரீல். ஆனா இந்த இடத்துல ரூஹ் என்றால் அல்லாஹ்வுடைய நூர், வெளிச்சம். அல்லாஹ் உதவி செய்வானாம் ஹிஸ்புல்லாஹ், அல்லாஹ்ட படையினர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வான். பிரூஹிம் மின், அது மாத்திரமல்ல, وَيُدْخِلُهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ. கியாமத்துடைய நாளையில் கீழால ஆறுகள் ஓடுமே, அந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் நுழைவிப்பான். எத்தனை வருஷத்துக்கு சொர்க்கம்? எத்தனை வருஷத்துக்கு சொர்க்கம் அப்படி இருக்குதா? பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம், நூறு வருஷம் இல்ல. நரகத்துல அப்படி இருக்கு. நரகத்துல இவ்வளவு காலத்துல வெளியே வரலாம். ஆனா சொர்க்கத்துல ஹாலிதீன ஃபீஹா. எங்கே எல்லாம் குர்ஆன்ல ஹாலிதீன ஃபீஹான்னு வருமோ சொர்க்க இன்பம் நிரந்தரம். சொர்க்க இன்பம் என்ன? நிரந்தரம். அதுவும் அபதாண்டு வந்துச்செண்டா இன்னும் உறுதி. ஹாலிதீன ஃபீஹா அபதா, இதில் அபதா இல்ல. ஹாலிதீன ஃபீஹா ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன், ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன். அல்லாஹ் அவர்களையும் பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹுவை பொருந்திக் கொண்டு விட்டார்கள். அப்ப ஈமான்ல ஹிஸ்புல்லாஹ், அல்லாஹ் நாலு விடயத்தை சொன்னான் இதுல. முதலாவது ஈமான் கல்புல இருக்கணும். ஹிஸ்புல்லால சேரணும்னா ஈமான் எங்க இருக்கணும்? ரெண்டாவது அல்லாஹ் அவங்களுக்கு உதவி செய்வார், அவங்க கையை தூக்கினா போதும். மூணாவது அல்லாஹ் சொர்க்கத்துல நுழைவிப்பான். நாலாவது அல்லாஹ் தன்னுடைய பொருத்தத்தை கொடுப்பான். இந்த நாலு இன்பம் கொடுப்பான் அல்லாஹ். இப்ப அல்லாஹ் சொல்றான் கடைசியாக, உலாஇக ஹிஸ்புல்லாஹ், இவர்கள்தான் அல்லாஹுடைய படையினர். இவர்கள்தான் இந்த நாலு தன்மை, இந்த நாலு சிஃபாத் உள்ளவர்கள் ஹிஸ்புல்லாஹ். அலா, அறிந்து கொள்ளுங்கள், இன்ன ஹிஸ்பல்லாஹி ஹுமுல் முஃப்லிஹூன், நிச்சயமாக அல்லாஹுடைய படைதான் வெற்றி அடையும். சூரத்துல் முஜாதலாவுடைய கடைசி வசனங்கள் இதுதான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் அல்லாஹுடைய படையில் சேர்த்தருள்வானாக. கடைசியில் துவா இருக்குது. ஏனெண்டா ஜுசு முடியுது. ஒவ்வொரு ஜுசு முடியும் பொழுதும் நாங்கள் குர்ஆனை வச்சே துவா கேட்கறது. இன்றைக்கு ஓதின ஆயத்தில் ஓதி பாருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ألم تر إلى الذين تولوا قوما غضب الله عليهم ما هم منكم ما هم منكم ولا منهم ويحلفون على الكذب وهم يعلمون. أعد الله لهم عذابا شديدا إنهم ساء ما كانوا يعملون. اتخذوا أيمانهم جنة فصدوا عن سبيل الله فلهم عذاب لن تغني عنهم أموالهم ولا أولادهم من الله شيئا أولئك أصحاب النار هم فيها خالدون. يوم يبعثهم الله جميعا فيحلفون له فيحلفون له كما يحلفون لكم ويحسبون أنهم على شيء ألا إنهم هم الكاذبون. استحوذ عليهم الشيطان فأنساهم ذكر الله أولئك حزب الشيطان ألا إن حزب الشيطان هم الخاسرون. إن الذين يحادون الله ورسوله أولئك في الأذلين. كتب الله لأغلبن أنا ورسلي إن الله قوي عزيز. لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون.